கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த காலையிலே உங்களை சந்திக்கும்படியாக தேவன் பாராட்டின கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நேரடியாக கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், அவருடைய கண்கள் மனுப்புத்திரரை பார்க்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறாராம். மனுப்புத்திரரை அவருடைய கண்கள் பார்க்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த இருபதாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரெண்டாவது முறையாக ஜனாதிபதியாக பதவி ஏற்கிறார். அவர் பதவி ஏற்கிறதற்கு நேராக அவர் அந்த ஜனாதிபதி மாளிகைக்கு போகலை. ஆனால் முதல்ல கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகிறார். காலையில் அவரும் அவரது மனைவியும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் அந்த ஊழியக்காரரிடத்தில் சொல்லி ஜெபம் செய்து அதற்கு பிறகுதான் ஜனாதிபதி மாளிகைக்கு பதவி ஏற்கப் போகிறார். ஏன்? அவருக்கு தெரியும், நம்முடைய ஆட்சி சரியானபடிக்கு இயங்க வேண்டும் என்பதற்காக முதலாவது கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறார். ஏன்? அவருக்கு தெரியும், ஆலயத்துக்கு போனால் அவருடைய கண்கள் என்னை நிச்சயமாய் பார்க்கும். வசனம் அப்படி தானே சொல்லுது, அவருடைய கண்கள் மனுப்புத்திரரை பார்க்கிறது. அவர் என்னை பார்த்தால் நான் சொல்லிவிட்டு ஜெபித்துவிட்டு போவேன் என்ற நம்பிக்கையோட அவர் ஆலயத்துக்கு போகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தவறாமல் ஆலயத்துக்கு போகிறீங்களா? அங்கே போய் என்ன பிரயோஜனம்னு யோசிக்கிறீங்களா? எப்படி யோசிக்கிறீங்க? கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். நீங்கள் போனால் அவருடைய கண்கள் உங்களை காணும். நம்புறீங்களா? நம்புவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.